சந்துரு, அவங்களுக்கு என்னப்பா பதில் எழுதுறது?
யாருக்கு?
அதான் கல்யாண விஷயம்.
பையன் கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்லைன்னு எழுது.
இவ்வளவு நாளைக்கு தான் இப்படி பிரம்மச்சாரியாவே காலம் தள்ள போற.
அம்மா, நான் பிரம்மச்சாரி இல்லம்மா, கல்யாணம் ஆனவன். I'm a widower.
Hey, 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 hold it, hold it. Okay, okay, okay. Please, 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 please.
Okay, கண்டிப்பா.
என்னடா குழாவிட்டு இருக்கிற? சோழா ஹோட்டல்ல அடுத்த ப்ரோ
சரி
ஹோட்டல் சோழாவுல அடுத்த ப்ரோக்ராம் இருக்கு. அதை முடிச்சிட்டு சிங்கப்பூருக்கு மூட்டை கட்டணும். கிளம்புடா.
சரி, இப்போ நான் பின்னாலே வரேன். I'm sorry, நான் தப்பான ரூமுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இது உங்க ரூம் தான்.
அப்போ நீங்க தப்பான ரூமுக்கு வந்திருக்கீங்களா?
இல்ல, உங்க ரூம் தெரிஞ்சுக்கிட்டு சரியா தான் வந்திருக்கேன்.
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன சிரிப்புது? வெக்கமா விஷமமா? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அட, என்ன வேணும் சொல்லு. இந்த ட்ரெஸ் வேணுமா? கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ண, அவுத்து கொடுத்துட்றேன். வேற என்ன வேணும்? நீ என் ரசிகையா? ஆட்டோகிராஃப் வேணுமா? சரி, நோட் புக் எடு.
அது
கொண்டு வரலையா? அப்புறம் எப்படி?
என் இதயத்துல கையெழுத்து போடக்கூடாதா? இங்க
அங்கெல்லாம் பேனா எழுதாது.
எப்படி உங்க கையெழுத்து வேணுமே?
கை நாட்டு போடட்டுமா?
போதுமா?
சந்துரு.
என்ன இன்னொரு கண்ணத்துலயும் வேணுமா?
நான் உங்க கையில கிட்டார் ஆகணும். நான் உங்க கையில கிட்டார் ஆகணும்.
நான் போய் ஆர்கெஸ்ட்ரா கூட்டிட்டு வந்துடுறேன். எங்கடா? இல்ல இங்கதான்டா இருந்தா. சட்டை மேல ஆட்டோகிராஃப் போட சொன்னா, கண்ணத்து மேல கையெழுத்து போட சொன்னா, என் மேல மேல வந்து
ரீல் விடுறா, ரீல் விடுறா.
நல்லா நல்லா விடுறான்.
சத்தியமாடா, உங்க ரூம்ல இருந்து வந்த பாரு, இந்த கதவு இப்படி சாத்தி இருந்தது, நான் கவனிக்கவே இல்ல. அப்படியே கேசட்.
இத பாரு சொர்ணம், நீ இப்படியே கண்ணீர் விட்டா நான் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடுவேன். நான் என்ன போர்க்களத்துக்கா போறேன்? கேவலம் சிங்கப்பூருக்கு தானே போறேன்.
சண்டையில ஏதாவது ஆச்சுனாலும் பெருமையா இருக்கும். பிளேன் நொறுங்கி சமுத்திரத்துல விழுந்தா என்ன ஆகும்?
லட்சம் ரூபாய் கிடைக்கும் சொர்ணம்.
ஆமா, உடனே கொடுத்துட போறாங்க. எத்தனை ஆபீஸ் படி ஏறி இறங்கி.
சொர்ணம், இப்ப நான் திரும்பி வரணுங்கிறியா, லட்சம் ரூபாய் வரணுங்கிறியா?
நினைக்கிறதெல்லாம் நடக்குவா போகுது.
மாமா மாமா, இன்னும் பிரியா விடை முடியலையா?
வாங்க வாங்க. என்னங்க தம்பட்டை அடிக்கிறவர் வந்திருக்காரு.
அது தம்பட்டம் இல்லம்மா, எத்தனை தடவை சொல்றது?
சந்துரு, இந்தாப்பா.
என்ன இதெல்லாம்?
நீ சிங்கப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வர வேண்டிய சாமா லிஸ்ட். உன் சிநேகிதங்க ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டு போனாங்க.
இப்பதான் தெரியுது எனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு. இதெல்லாம் அப்படியே வெந்நீர் அடுப்புல போடு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
<laughs> நீ சிங்கப்பூர்ல இருந்து வந்த உடனே உன் கல்யாணத்தை முடிச்சிடணும், அதான் வேணும் எனக்கு.
உனக்கு சிங்கப்பூர்ல இருந்து டைகர் பாம் வாங்கிட்டு வரேன், அங்கதான் கிடைக்கும்.
தீபக் பாத்தியாப்பா, கல்யாணத்தை பத்தி பேச்செடுத்தாலே தட்டி கழிச்சிடுறான்.
நீங்க கவலையா விடுங்கம்மா. பொண்ணு, தாலி, ஐயர் மூணுத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கப்பூர்ல இருந்து வந்த உடனே நான் தாலி கட்ட வைக்கிறேன். ராஸ்கல்ல.
என்னடா
<laughs> கண்ணாடியை எங்க வச்சேன்?
என்னடா
உங்க அம்மாங்கிறத ஒரு நிமிஷம் மறந்து போய்
கண்ணாடி அடிச்சிட்டியா?
மன்னிச்சுக்கணுமா?
அடே, ஒரு விவஸ்தையே இல்லாம இப்படியா திருடுவே? அது வெள்ளை எழுத்து கண்ணாடுறா. அம்மா இவன் இப்படிதான் புஸ்தக கடைக்கு போனா ஒரு புஸ்தகத்தை விலை கொடுத்து வாங்குவான், இன்னொரு புஸ்தகத்தை அடிச்சுட்டு வந்துடுவான்.
ஆமாமா, பாதி விலைக்கு வாங்கின மாதிரி ஒரு சாட்டிஸ்பாக்சன். அதான். ஏய், பிளைன் தேமாச்சு வாடா.
Passengers bound for Singapore by flight number SQ271 are requested to pass through security check.
என்ன சார் இங்க போறா?
ஆமா,
வரும்போது ஒரு சின்ன சென்ட் பாட்டில்.
என்ன தேடுறீங்க?
ரப்பர் ஸ்டாம்பிங் வச்சிருந்தேன்.
எனக்கு முன்னாடி கருப்பா குறுந்தாடியோட ஒருத்தன் போனானா?
செக்யூரிட்டி ரப்பர் ஸ்டாம்படா இது. இது எதுக்கு உனக்கு? இதை ஏன்டா போய் அடிச்ச?
பின்ன கிச்சு கிச்சு மூடுறாப்புல உடம்பெல்லாம் தேடுறான். Just a lesson.
ஏய், கீழே கலந்து எடுத்த மாதிரி கொண்டு போய் கொடுத்துருவா. போ. போடா டேய், போய் கொடுத்துருவாடா. ஓ,
ஐயோ, இவனை சிங்கப்பூர்ல எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே.
அவன் பிளேன்ல இன்ஜினை திருடாம இருந்தா சரி.
Your attention please.
ஏய்,
Mr. Abedin, passenger bound for Singapore, is requested to please contact counter.
யாருடா
இவதான்டா நேத்தி ஹோட்டல் ரூமுக்கு வந்தது. இது அவளே தான். அதே கலர், அதே மூக்கு, ஆனா கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் தான் டிஃபரெண்டா இருக்கு.
அது? டோப்பாவான தலைமுடியை இழுத்து பாத்துருக்கா.
நீ சும்மா இருக்கியா? கொஞ்சம் இரு, நான் பாத்துக்கிறேன். ஹலோ, எங்க எப்படி? உங்ககிட்ட மேட்ச் பாக்ஸ் இருக்கு. உங்க சீட் நம்பர் என்ன? 4A. பிளேன்ல எப்படியாவது அவ பக்கத்துல உட்கார்ந்தாகணும். அவ சீட் நம்பர் 4A. எனக்கு 4B சீட்டு எப்படியாவது வேணும்.
Your attention please.
Deepak எதுக்கு இருக்கிறா?
This is the final call for the passengers bound for Singapore by flight number SQ271 to pass through security check.
உன் போர்டிங் கார்டை கொடு.
Please pass through security check, ladies and gentlemen. Thank you.
Singapore today flight delay, why?
உங்களுக்கு தமிழ் வராதா?
I am sorry, உங்களுக்கு இங்கிலீஷ் புரியாதா?
புரியாம இல்ல, இப்படி அபத்தமா இங்கிலீஷ் பேசினா பிடிக்காது.
சிவசம்போ சார் குடிக்கிறது உண்டா?
நெவர்.
எனக்கு தெரியுமே.
எப்படி தெரியும்?
கை நீட்டுங்க பார்க்கலாம். விரல் எல்லாம் படபடன்னு ஆடும். நீட்டுங்க. See here, you see there.
Good. You are not a drunkard. Keep it up.
4B. நான் என் ரூம்குள்ள வந்து ஆட்டோகிராஃப் கேட்கல?
இல்லையே.
சத்தியமா?
ஆட்டோகிராஃப் கேட்குற அளவுக்கு நீங்க யாரும்?
சிங்கர் சந்துரு.
சாரி, நான் கேள்விப்பட்டதில்லை.
தனியா போறீங்க சிங்கப்பூரேவா?
இல்ல, பாதியில் இறங்க போறேன்.
எங்க?
பே ஆஃப் பெங்கால்ல.
உங்க பேர் என்னங்க? புன்னகைய சொல்லுங்களேன், என்ன கடிச்சா சாப்பிட்டு போறேன்.
சோனா.
சோனா. சோனானா தங்கம்னு அர்த்தம். தங்க கலர் தான்.
Thank you.
அப்பா கொஞ்சம் செஞ்சிருக்கீங்க, thank you. Sona, நீ சிங்கப்பூர்ல எங்க தங்கியிருக்க? என்ன நீன்னு கூப்பிடுற என்னன்னு பாக்குறியா? அதான் நெருங்கிட்டோமே, அப்புறம் என்ன?
ஆமாண்டா சந்துரு.
அப்பா 111 பக்கம் படிச்சாச்சு போல் இருக்கு. உனக்கு கைரேகையில நம்பிக்கை இருக்கா?
எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஆசை இல்லை.
ஏன்?
ஏற்கனவே எனக்கு தெரியுமே.
அது எப்படி பாக்குறேன்? அடடே, அழகான கை, வீனஸ், சந்திரன், அழகான பள்ளங்கள், மேடுகள், விரல்கள். அடடே, இது ஹார்ட் லைன், இது லைஃப் லைன், ஆயுசு கட்டி. உனக்கு என்ன கல்யாணம் ஆயிட்டதே?
அப்புறம்
கரெக்டா சொன்னே. சரி, உனக்கு ஒரு சகோதரன் ஒரு சகோதரி இருக்கணுமே.
இல்ல, தப்பு.
ஓ, அது தப்போ. சரி, ஒரு அம்மா ஒரு அப்பா. ஐயோ, தப்பு தப்பா சொல்றேன்னா இது இந்த ரேகையெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிருக்கு பாரு, அதனாலதான்.
சார் சிரிச்சாச்சு.
அப்புறம்
பிடிஓன்னு போட்டிருக்கே. அடுத்த கையில் தொடரும். இந்த கையும் இருக்கட்டுமே.
I like you.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க. I love you.
Hello,
Hi, good bye Chandru.
Good bye சொன்னேன். அப்படி மறுபடியும் சந்திக்கலாமே.
பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்? நான் இன்னும் 15 நாள் சிங்கப்பூர்ல இருக்க போறேன். அதுக்குள்ள சந்திச்சேன். அட்ரஸ் கூட.
நானே உன்னை வந்து பார்க்கறேனே.
நான் எந்த ஹோட்டல்ல தங்க போறேன்னு எனக்கே தெரியாது. ப்ளீஸ் அட்ரஸ் கூட.
Number 91 Selegie road,
91 Selegie road,
Singapore 7.
91 Selegie road, hello.
என்ன தலைவர, உங்க காதல் எது வரைக்கும் வந்திருக்கு?
Number 91 Selegie road, Singapore 7 வரையில வந்திருக்கு. இதான் address.
Sivasambhu, keep it up.
Hello
hello, என் பேர் Venkatesh, academy secretary. No problem, இவங்க எல்லாம் கமிட்டி மெம்பர்.
ஹலோ.
நம்ம எந்த ஹோட்டல்ல தங்க போறோம்?
Cockpit hotel. இங்க பாத்தியாடா, ரோடெல்லாம் சலவைக்கு போட்ட மாதிரி இருக்கு.
அதான் சிங்கப்பூர்ல. இத பாத்தீங்களா? இதான் உங்க ப்ரோக்ராம் நடக்க போற நேஷனல் தியேட்டர் சிங்கப்பூர். என்னங்க சிகரெட் வெளியே போடணுமா? ஒரு சின்ன ப்ராப்ளம்ல, சிகரெட்டை வெளியே போட்டீங்கன்னா 500 வெள்ளி ஃபைன்ல.
சிகரெட்டு கீழே போட்டாலே $500 ஃபைனா?
இந்த சிங்கப்பூர்ல எந்த குப்பையை வெளியே போட்டாலும் 500 வெள்ளி ஃபைன்ல.
Any letters for room number 303 madam?
Just a minute please.
Laddu மாதிரி இருக்காளேடா. கொஞ்சமாடா, தமிழ் புரியாது. இங்க டியூட்டில இப்படி ஒரு பியூட்டியா? இதுனா மலாய் குட்டியா?
சைனா மலாய் கலப்பா இருக்கும். கழுத்துல படுற கத்திரிக்கோள் தொங்குது. நல்லா இல்ல?
கத்திரிக்கோலா அது ஆடுற இடமா? டே விஷு, இப்போ எனக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? நேரா போய் இவளை பெத்த அப்பா அம்மாவை சந்திச்சு
பொண்ணு கேட்க போறியா?
இப்படி ஒரு அழகு பதுமையை பெற்றதுக்காக பாராட்டணும்டா.
அப்ப நீங்க காரைக்காலுக்கு போகணும்.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
I'm sorry, நல்லா தெரியும்.
வந்து
<laughs> <laughs>
என்னமோ மிஸ்டர், லெட்டர்ஸ் இருக்கா பார்க்க வேண்டாமா?
என்னடா இது இப்படி மூக்க எடுத்துட்டால?
ஒரு நிமிஷம் இரு, மன்னிப்பு கேட்டு வரேன்.
என்ன மன்னிப்பு கேட்டியா?
ஆ கேட்டேன். அப்படியே
அடப்பாவி கத்துக்கு அடிச்சிட்டியா?
ஆமா, அவ ஞாபகம்.
அவ வந்திருக்காடா?
எவ?
நான் அவளோட இப்ப பேசி ஆகணும்.
ஏய், ப்ரோக்ராம் முடிட்டுண்டா.
You shut up. Hello, என்ன மறந்து போயிருக்கலாம், ஞாபகப்படுத்துறேன். என் பேர் சந்துரு, CHANDROO. ஒன்னையே நீ கொடுத்த அட்ரஸையும் நம்பி ஏமாந்து போன ஒரு bloody fool. No no apologies. எனக்கு விளக்கம் தேவை. ஆமா, நான் என்ன ரவுடி பையன் நினைச்சியா, இல்ல என்னை பத்தி மனசுல ஏதாவது பயமா?
சந்துரு, பயம் உன்னை பத்தி இல்ல, என்ன பத்தி தான்.
Oh, shut up. I said shut up. என் கூட பழகிறத நீ விரும்பலைன்னா இப்பவே குட் பை சொல்லிடலாம். நீ பாட்டுக்கு உன் வழியில போயிடலாம்.
அந்த மாதிரி எண்ணம் இருந்தா இப்போ உன்னோட பேசிட்டு இருக்க மாட்டேன்.
That's better. Right. உன்னோட சரியான அட்ரஸ் நான் 10 எண்ணுவேன். 1 2 3 4 5 6 7 8 9.
சம்போ, இந்த சந்துரு எங்க தொலைஞ்சு போயிட்டான்.
அவளை பார்த்துட்டான் ஆடிட்டோரியத்துல. சார் சார், கூட்டம் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்க, ப்ரோக்ராம் ஆரம்பிங்க சார்.
சந்துரு வந்துட்டு சார்.
இன்னுமா வரல?
வந்தாச்சு, பாத்ரூம் போயிருக்காரு.
உன்னோட சரியான அட்ரஸ்.
ப்ளீஸ் சந்துரு, நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஜுரோங் பேர்ட்ஸ் பார்க்ல சந்திக்கிறேன். வரேன்.
சார், கூட்டம் ரகலை பண்றாங்க, ப்ரோக்ராம் ஆரம்பிங்க சார்.
பாத்ரூம்ல இருக்கார் சார்.
அரை மணி நேரமா அதையே சொல்லிட்டு இருக்கீங்களா சார்?
அரை மணி நேரமா பாத்ரூம்லயே இருக்கார் சார்.
அங்க இருந்தாலும் பாட சொல்லுங்க.
சிவசம்போ.